வணக்கம் நேயர்களே. கள்ளக்குறிச்சி மரணங்கள் பரிதாபங்கள் ஒரு பக்கம் அலசப்பட்டு கொண்டிருக்கும் அதே வேளையில் சத்தமின்றி விறுவிறுப்பாக தேர்தல் பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒட்டி அப்படியே பக்கத்து தொகுதியான விக்கிரவாண்டியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா திமுகவிற்கு ஒரு பெரும் பதற்றம் தொட்டி தொற்று கொண்டுள்ளது. ஏனால் என்றால் ஒருவேளை இந்த மரணங்களும் பொதுமக்களின் அதிருப்தியும் நம் மீது பாய்ந்து விடுமோ என்ற அச்சம் ஆளும் தரப்புக்கு கடுமையாகவே எழுந்துள்ளது. அந்த எண்ணம் கடுமையாக பாயும் பொழுது என்ன நடக்கும்? பணமும் கடுமையாக பாயும். Simple arithmetic simple. பொதுமக்கள் அதிருப்தி அதிகமாக பாயும் போது ஆளுங்கட்சியின் பணபலம் அதிகமாக பாயப்போகிறது விக்கிரவாண்டியில். இதுதான் அங்கு கள யதார்த்தமாக உள்ளது. சரி, இப்போ நீங்கள் நம்ம வந்து கட்சியினுடைய பேஸ் பார்த்தோம், ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன பலம்னு. ஆனால் அதிமுக நாம் எடுக்கிறப்ப அதிமுக தனியாக நிற்கிற மாதிரி நினச்சி தான் எடுத்தோம். கடைசி நாள் எடுக்கிறப்ப தான், கடைசி நேரத்தில் தான் நமக்கு அந்த தகவல் வந்து சேருது. அதனால் நம்ம வழக்கமாக எடுக்கிற பணியில் எடுத்து முடிச்சுக்கிட்டோம். ஆனால் எப்பவுமே இடைத்தேர்தலை அந்தந்த கட்சி தனியாக நின்னா எடுக்கிறது ஒரு விதமாக ஒரு கால்குலேஷன், அது வந்து கொஞ்சம் செய்கிறவங்களுக்கு எளிதாக இருக்கும். இப்போ ஒரு கட்சி, முக்கிய கட்சி புறக்கணித்து விட்டது. அந்த புறக்கணித்த அந்த கட்சியின் வாக்குகள் எதை நோக்கி புறக்கணிப்பு என்று அவர்கள் செய்வார்களா? அந்த வாக்காளர் ஆதரவு நிலை நிச்சயம் செய்ய மாட்டார்கள். செய்தால் யாராவது மிக தீவிரப்பட்டுள்ள ஒரு இரண்டு மூன்று சதவீதம் அந்த அளவில் புறக்கணிப்பு நடக்கலாம். ஏனென்றால் ஜெயலலிதா அவர்கள் அந்த புறக்கணிப்பை சொன்னபோது கூட ஒரு பத்து சதவீத வாக்குகள் தான் குறைந்தது. இடைத்தேர்தல் வழக்கமான எண்பத்தஞ்சு ஆகிறது, எழுபத்தஞ்சி எழுபத்தெட்டு அப்படி ஆகுது. ஆனால் எடப்பாடியின் ஆளுமைக்கெல்லாம் அவ்வாறான புறக்கணிப்பு நடக்க வாய்ப்பு இல்லை. குறைந்தபட்சம் இரண்டு மூன்று இருக்கலாம், அல்லது அது கூட இப்போ அந்த புறக்கணிப்பு இல்லாமல் ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்களித்து விட்டு செல்லும் நிலையும் ஏற்படலாம். இதுதான் ஆக அதிமுகவின் வாக்கு அப்போ யாருக்கு போகுங்கிற ஒரு கணக்கீடு. அது அந்த களத்தை பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ திரும்ப பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் எதையும் தீர்க்கமாக கணிக்கக்கூடியவர்களால் சில கோணங்களை ஆராய்ந்து விட முடியும். ஏன்னா அந்த கட்சியினுடைய பேஸ் என்னவாக இருந்ததுன்னா, ஓரளவு வன்னியர் வன்னியர் சமூக மக்கள், பட்டியல் சமூகம், அதுக்கடுத்து பட்டியல் சமூக மக்கள் மற்றும் பிற சமுதாயங்களில் அங்கே இருந்தாங்க இல்லையா, ஒரு இருபது பர்சன்ட்டு பிற சமுதாயங்கள் இருந்தாங்க இல்லையா எல்லாரும், அதில் கலவையான ஒரு ஆதரவு. இதுதான் அந்த ஆதரவு நிலைகள். இப்போ பார்த்தீங்கன்னா பாமக போட்டியில் இறங்கி தீவிரமாக அந்த சமூக உணர்வை தூண்டிவிடும். அது இயல்பு. பாமக நம்ம சமுதாயம் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது, வன்னியர்கள் ஒன்று திரண்டு போட்டு போட்டுட்டா உறுதியாக ஜெயிச்சிருவோம் என்ற பிரச்சாரம் ஆரம்பித்து நடந்து கொண்டு உள்ளது. அது அது அப்படித்தான் நடக்கும், அதன் இயல்பு அப்படித்தான். ஏன்னா ரைட்டு. அப்போ அதற்கு மயங்குவார்களா? அண்ணா திமுகன்னா முழு ஓட்டு இல்லை, வன்னியர்களது வாக்கு அந்த மயக்கத்திற்கு உட்பட்டு அதிமுக பாமகவிற்கு வாக்களிப்பார்களா? ஆம், நிச்சயம் வாக்களிப்பார்கள். இப் இப்போ அதில் தெரிந்து கொள்ள வேண்டியது எத்தனை சதவீதம் பேர் அந்த பா அதிமுக ஆதரவாக நூறு வன்னியர் இருந்தாங்கன்னா அந்த நூறில் அந்த நூறு பேருமே பாமகவுக்குத்தான் வாக்களிக்க போகிறார்களா, அல்லது எத்தனை சதம், எழுபது சதமா ஐம்பது சதமா, எத்தனை சதம் என்று தெரிய வேண்டும். அதை சரியாக தெரிந்து கொண்டால்தான் ரிசல்ட் எப்படி இருக்கும் என்ற கணக்கீட்டிற்கு நாம் செல்ல முடியும். அதை இந்த மாதிரி விஷயத்தை நேரடி ஆய்வில் தான் அதை கரெக்டாக எடுக்க முடியும். இருந்தாலும் வாசகர்கள் உங்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். அந்த வன்னியர் வாக்குகள் அதிமுகவுக்கு எத்தனை சதம் கிடைக்கும் என்பதை நீங்கள் கணக்கிடுங்கள். நான் கணக்கிட்டு விட்டேன். என்னால் எனது அனுபவம் நீண்ட நெடிய அனுபவம், ஏன்னா இருபது வருஷமாக பார்த்துட்டேன். அதனால் அந்த ஓட்டு பிரியும். அதாவது பிரியும்னா எப்படி பிரியும்? ஒரு பிரிவு, சிறிய ஒரு அளவான பிரிவு பணப்பழக்கத்துக்கு அடிமையாகி திமுகவுக்கு செல்லும். ஒரு கணிசமான பிரிவு இது சாதிய மன உணர்வுகளால் தூண்டப்பட்டு பாமக அதை பெற்றுக்கொள்ளும். இது வன்னியர்கள் வாக்கு. அதே நிலையில் பிற சமூக வாக்கு இருக்கு இல்லையா, அதிமுக ஆதரவு நிலையில் அந்த வாக்குகள் எவ்வாறு இதாகுன்னா, அடுத்தது அந்த பட்டியல் சமூக வாக்குகள். ஏன்னா அந்த தொகுதியில் பரவாயில்லாமல் அதிமுக இருக்குது, ரொம்ப வலிமை இல்லை. ரொம்ப வலிமை திமுகவும் விடுதலை சிறுத்தையும், ஓரளவு வலிமை அதிமுகவும் இருந்தது. ஆனால் அந்த ஆதரவு வாக்குகளில் பாமக பெறுமா நிச்சயம் ஒரு வாக்கை கூட அந்த பட்டியல் சமூக அதிமுக ஆதரவு வாக்கினில் ஒரு வாக்கை கூட பாமக பெறாது. சரி, இது தவிர பிற சமுதாயங்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அந்த தொகுதி, அந்த தொகுதியில் அதிமுக ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறது. அந்த வாக்காளர்கள் யார் பக்கம் செல்வார்கள்? ஏன்னா சூரியன் என்பது அவர்களுக்கு பிடிக்காத விஷயம். அதனால் சூரியனுக்கு காரணம் கொண்டு போடக்கூடாது என்று பாமகவிற்கு வாக்களிப்பார்களா? இல்லை அந்த இதர சமூகம் என்பது ஓரளவு பாமகவின் மீது வெறுப்பு உள்ள சமுதாயம். ஆக அந்த குறிப்பிட்ட அதிமுக வாக்காளர்களுக்கு என்ன நிலைப்பாடுனா, சூரியனையும் பிடிக்காது, இந்த பக்கம் பாமக ஜாதி கட்சி என்ற அடிப்படையில் அவர்களது எண்ண ஓட்டம், அதனால் பாமகவும் பிடிக்காது. அப்போ அந்த மாதிரியான அதிமுக வாக்குகள் என்னவாகும்? புறக்கணிப்பை மேற்கொள்ளுமா, அல்லது சூரியன் வரக்கூடாது என்பதற்காக பாமகவுக்கு அளிப்பார்களா, அல்லது பணத்திற்கு அடிமையாகி திமுகவுக்கு அளித்து விடுவார்களா? இது மில்லியன் டாலர் கேள்வி. இதற்கான விடை கணிப்பது சிரமமாக உள்ளது. நீங்கள் இந்த கோணங்களில் கணித்து பாருங்கள், என்ன நடக்கும் என்று பாருங்கள். இருப்பினும் முடிந்தால் இன்னொரு முறை ஆய்வு சென்றால் இதையெல்லாம் துல்லியமாக கணிச்சிருவேன். ஓரளவுக்கு கணித்து விட்டேன், ஏன்னா அதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதனால தான் நீங்கள் கணிங்கன்னு உங்கள் பார்வைக்கு நம்ம வாசகர்கள் இருக்கீங்க இல்லையா, அரசியல் ஆர்வமாக. இப்போ நான் அந்த கோணங்கள்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டேன். பாமகவில் உள்ள வன்னியர் வா அதிமுகவில் இருந்த வன்னியர் வாக்குக்கு என்ன பாசிபிலிட்டி, பட்டியல் சமூக வாக்கு என்ன நோக்கி நிற்கும், பிற சமூக வாக்குகள் எதை நோக்கி நகரும் வாய்ப்பு, இப்படி இவ்வாறாக பட்டியலிட்டு விட்டேன் உங்களுக்கு. இப்படித்தான் ஆய்வுகளை பிரித்து பார்க்க தெரிய வேண்டும். இதை துல்லியமாக பிரிக்க தெரியும் ஆற்றல் உள்ளவரால் ரிசல்ட்டை கரெக்டாக சொல்லிட முடியும். ஏன்னா ஆனாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய கட்சி புறக்கணிப்பு செய்யும் பொழுது தான் இந்த கணிப்பு செய்வது என்பது உண்மையிலேயே மிக சிரமமான காரியம்தான். இருப்பினும் அதை இந்த தடவையும் செய்வேன். அதை ரிசல்ட்டுக்கு போடுறேன், உங்களுக்கு கடைசியாக போட்டுடுறேன். இப்போ வந்து ஆக அதிமுக ஓட்டு நிறைய வாசகர்கள் அந்த கேள்விக்குறி மனசில் வச்சுருக்காங்க. அதிமுக ஓட்டு வாக்குகள் முழுமையாக பாமக போயிருமா, இல்லை பணத்திற்காக முழுமையாக திமுகவிற்கு போகுமான்னு கேள்வி கேட்குறாங்க. அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. இப்போ நான் சொன்னதில் புரிஞ்சிருப்பீங்க, அதிமுக வாக்கு எந்த மாதிரி செல்ல போகிறது என்பது உங்களுக்கு இப்படி இத்தனை விதங்களில் போகும். கொஞ்சம் புறக்கணிப்பு கூட நடக்கலாம், இப்படி மீதி இரண்டு போட்டியாளருக்கும் செல்லலாம். அதே சமயம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு குரூப்புக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கலன்னு சொல்லியிருக்கான். சூரியனையும் பிடிக்கலை, ஜாதி கட்சி என்ற அடிப்படையில் பா மாம்பழத்தையும் பிடிக்கலாம். அவர்களில் ஒரு பகுதி, குறிப்பாக பிற சமூக வாக்குகள், அவர்களில் ஒரு பகுதி நாம் தமிழரை நோக்கி நகரலாம். ஆனால் அந்த நகர்வு என்பது மிக பெரிதாக இருக்காது என்பதை, ஏன்னா அந்த ஊர்களை பார்க்குறப்ப அந்த நேச்சர் புரியும். நாம் தமிழரை நோக்கிய நகர்வு என்பது இருக்கலாம், அது குறைவாக இருக்கும். மிக பெரிய அளவில் நாம் தமிழரை நோக்கிய நகர்வு இருக்க, ஏன்னா இடைத்தேர்தல் இடைத்தேர்தலுங்கிறப்ப பல விஷயங்கள் வந்து விடுகிறது, உங்களுக்கும் தெரிஞ்சது தான். அதனால் நாம் தமிழரை நோக்கிய வாக்குகள் அவ்வாறு அதிமுக சார்ந்த வாக்குகள் மிக குறைவான அளவில் செல்லக்கூடும் என்பது அதில் ஒரு உள்கணிப்பாக இருக்கிறது. சரி, இனி இது மாதிரி இப்போ அதிமுக நிற்காதனால என்ன, இனி பாமகவுக்கு வாக்குகள் எங்கிட்டு போ இப்படி போகுங்கிறதையும் திமுக பெறக்கூடிய வாக்குகள்னு எல்லாத்தையும் பிரித்து பிரித்து ஒவ்வொரு கட்டுரையில் பொழுது போகணும்ல இன்னும் பத்து நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா விஷயமும் இந்த நொடியே எனக்கு தெரியும். <laughs> காரணம், இருபது வருஷம் காலத்தை ஆராய்ஞ்சவன். என்ன மெட்ராஸில் டிவியில் உட்காந்து வாயில் வடை சொல்கிறவன் இல்லை நான். எனக்கு எல்லாம் தெரியும். சரி, எனக்கும் பொழுது போகணும், உங்களுக்கும் பார்த்து பார்த்து சொல்லி பொழுதை போக்கிக்கிட்டு இருக்கலான்னு நினைக்கிறேன். சொல்லுகிறேன். வணக்கம் நேயர்களே.